நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னாக இன்னைக்கு எந்த யூடியூப்பை திறந்தாலும் சனி பயிற்சி ஏழ்ற சனி எட்டரா சனி ஒம்போர சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பத்தின ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அளரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடினன்னு நன்மை சனியை கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மள அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் சோ இந்த சனி பகவான் பகவானா என்ன முதல்ல சனி பகவானா ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்க பால்வெளி மண்டபத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன்லேருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால் சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமா இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமா இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியா இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்ப என்னக்கா எப்போதும் நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா பனி காலத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கீங்களே மார்கழி மாதம் தை மாசம் எல்லாம் ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்ப பனி முன்பனி பின்பணி காலம் இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வா இருக்கு அதனாலதான் பிரம்மபுரத்துல இருந்து காலையில கோலம் போட சூழலில் நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோதான் குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோ தான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரச்சனைக்குரியதாக மாறுமானால் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்குது இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னால் நற்பலங்களை கொடுப்பாருன்னு சொல்கிறோம் மற்ற பாவங்களை இருந்தால் பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதாங்க விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில சனி சனிப்பெயர்ச்சியில எந்த சனி பெயர்ச்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்ப இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகன் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸ்தானம் சோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி சனிபகவானுக்குமே அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிக அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் தான் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டியெல்லாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் மாவம் வழுக்கும் போது தான் அந்த பணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னா அதனால் தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டன் எதுக்கு சும்மாவே கொடுத்தாங்க ஈஸ்வரனாவே என்னென்னா நம்ம அவர் தான் ஆயுள் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கும் மூணு இல்லை சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமாக எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் ஆறாம் பாவம்னா ருண ரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கல ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட் போடும்போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்தை வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்றைக்கி மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துரிசு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்ல எதிரி என்பதே நம்ம கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் சோ அப்ப அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்க நோய் அது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லணும்ல சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்க மருந்தா இருக்கு சோ அதனால சனி பகவான் ஆறுல இருந்தா அபரவிதமான நல்ல பலன் சொல்றேன் அதே பதினொன்னாம் பாவம் பதினொன்னாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி லாபம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா எப்போ நம்ம மனமகிழ்ச்சிக்க எங்க போறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கானல் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியா அனிமோன்லாம் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்ப அந்த குளிர்ச்சி இருக்கும்போதுதான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம எங்க மனம் என்பது அதிகப்படியான விப்பத்துனால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூலா நிக்கும் போது உங்க லாபம் மனமகிழ்ச்சியெல்லாம் போயிருக்கும் சோ அப்ப இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை ஏன் இவங்க நம்ம சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க அறிவியல் பூர்வமாக ஏன் சொல்லணும் இன்றைக்கி மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்லு தான் ஏற்றுக்கு நம்ம இன்றைக்கி போகிறோம் அப்போ அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக பேச்சையும் இலகுவாக நம்மளால் கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயித்து மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமானால் கண்டிப்பா முடியும் சோ அதை தான் நம்ம இங்க சொல்ல வரது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடும்புக்கெல்லாம் போகும் அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னன்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போகும்போது ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ தூரம் நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அந்தவனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திலோ நம்மளோட வாழ்வியல் முறை வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமான கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து உங்கள் எல்லா சனி பயிற்சியிலேருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மை அடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் தனி தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்களோட தந்தைக்கு வந்து தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு கவனம் தேவை ஏன்னா தந்தைக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் அந்த மாதிரியான ஒரு விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதே மாதிரி தந்தையோட சொத்து சார்ந்த விஷயத்தில் ஏதாவது டிஸ்பியூட் வரும் அதனால இப்போயே அதுக்கு அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை நீங்க சரி பண்ணிக்கிங்க மேலும் என்ன சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கான பரிகாரம் என்னன்னாக்கா உங்களுடைய உணவு தான் உணவு முறையை நீங்க சரி செய்துக்குங்க வாழ்க்கை முறையை சரி செய்துக்குங்க தனுசு ராசி நம்ம பாத்தீங்கன்னா என்ன சொல்லணும் அந்த இதயம் சார்ந்த பிரச்சனை வரும் நீங்கள் பயப்படலாம் தேவையில்லைங்க உங்களுடைய சுய பிறப்பு ஜாதகம் இருக்குல்லையே அதை வச்சுட்டு கொஞ்சம் பாருங்கள் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அதில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம் பயப்பட தேவையில்ல இப்போ டெஸ்ட் எடுத்து பார்த்துங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அது முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும் இதோட தன்மைகள் குறையணும் அப்படின்னுனாக்கா வாக்கிங் உடற்பயிற்சி இதுதான் இது தான் உங்களுடைய அந்த பரபரப்பை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு யோகா மெடிடேஷன் தான் உங்களுக்கான தீர்வே தரும் ஏன்னா மனம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப வேகமாக செயல்படும் அதனால் அதை தன்மையில குறைக்கிறதுக்கு நல்ல யோகா பண்ணுங்க சின்ன வாக்கிங் எக்ஸசைஸ் ரொம்ப பரபர ஏன்னா நீங்கள் ரொம்ப பரபரப்பாக ஆக்கிடுவீங்க ஸோ அதனால் ரிலாக்ஸ் எக்ஸசைஸாக உங்களுக்கு தேவை புரியுதுங்களா அதனால தான் உங்களுக்கு யோகா பண்ணுறது நீங்கள் இந்த காலத்தில் ஓடுறது ஓடியறது இதெல்லாம் இருக்காது ஏன்னா வாழ்க்கையை உங்களை ஓட ஓடக்கூடும் ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணால் ரிலாக்சேஷன் தான் உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பரிகாரம் ஸோ வாழ்க்கையை எந்த விஷயத்தையும் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நன்றி வணக்கம்